வணக்கம். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பீளமேடு தாங்க. பீளமேடுலேருந்து ஒரு நண்பர் கால் பண்ணார், எங்களுடைய வீடியோ இருக்கிற வீடியோ போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நம்ம இன்றைக்கி பீளமேடு வந்திருக்கோம். பீளமேடு ஒரு அழகான ஒரு சிறிய கிராமம். வாங்க பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே புளியாமரம், பீளமேடு ஊராட்சி. மாரியம்மன் கோவில் தெரு, அந்தந்த கோவிலுக்கு அந்தந்த தெருவுக்கும் பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். அண்ணா தெரு, திருவள்ளூர் தெரு, காமராஜர் தெரு. ரொம்ப அருமையாக இருக்குங்க பீளமேட்டுடைய கிராமம். அதுதான் மெயின் என்ட்ரன்ஸு, எல்லாமே உக்கார்றது. பீளமேடு ஊராட்சி பேருந்து நிலையம், பஸ் ஸ்டாண்டு, ஊராட்சியினுடைய தொடக்கப்பள்ளி, பீளமேடு கிராமத்துடைய தொடக்கப்பள்ளி. அழகான ஒரு கிராமம். உங்களுடைய கிராமமும் இதேமாரி வீடியோ போடணுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஊரையும் சிறந்த ஒரு வீடியோவாக நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக போடுவோங்க.